ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, உங்களை சுற்றி நடக்கிற பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் பார்த்து இந்த இடத்த விட்டு நான் எங்கிட்டாவது போய் எங்கிட்டாவது நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ஒரு பாரம் இருந்துகிட்டே இருக்குதா? எப்படியாவது இந்த பிரச்சனையை நான் மேற்கொள்ளணும், ஆனால் இங்கே இருந்தால் என்னால் அதை எப்படி மேற்கொள்கிறதுன்னு தெரியல. இந்த இடத்த விட்டு நான் போயிட்டேன்னா நான் நிம்மதியாக இருப்பேன், இல்லை இதை விட வேறு இடத்துக்கு போயிட்டேன்னா நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தாங்கள் இருக்கிற அந்த இடத்த சுற்றிலும் ஏற்படுற அந்த பிரச்சனையை குறித்து பயந்து போய் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இந்த இடத்த விட்டு தாண்டி போனால் போதும் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாங்க, ஏன்னா தேவன் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேலே வைத்து விடுங்கள் அப்படின்னு வேத வசனம் சொல்லுது. ஆமாங்க, நிறைய நாட்கள் நம்ம வாழ்க்கையில் கூட போராட்டங்கள் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். இங்கே இருக்கிற இந்த சுச்சுவேஷனை பார்த்துட்டு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்ம வாழணுமா, இதை காட்டிலும் நம்ம இன்னொரு நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழலாமே அப்படின்னு சொல்லி நம்ம மனசு சொல்லும் அநேக நேரம். ஆனால் உண்மையை தெரிஞ்சுக்கணும், நாம் ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல ஆண்டவருடைய சித்தம் நிறைவேறும்படிக்கு நாம் கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருக்கணும். ஏன்னா ஏற்ற காலத்தில் தேவன் நம்மளை உயர்த்துவார். நாம் ஒரு இடத்துல இருந்து வெளியில் போனோம் அப்படின்னா அது நாமளாக போகக்கூடாது. ஆண்டவர் அந்த இடத்துல நம்மளை உயர்த்தி அந்த இடத்த விட்டு நம்ம போகணும் அப்படின்னா ஆண்டவரே நம்மளை அந்த இடத்துல உயர்த்தி அதற்கு மேலான ஒரு நல்ல இடத்துல நம்மளை வைப்பார். ஸோ தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு நீங்கள் அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கிருங்க. Thank you. God bless you.